உரிமைத் தொகை எனும் உங்கள் உருட்டு இனி எடுபடாது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திமுக அரசில் ஊழலும் மோசடியும் நடைபெறாத துறையே இல்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதளத்தில் அறிக்கையும் ஒன்றை வெளியிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மூன்று வாகனங்களுக்கு விதிமீறி உறுதி சான்றிதழ் அளித்து அரசுக்கு மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் நிதி இழப்பு ஏற்படுத்தியதாக வாகன ஆய்வாளர் கே விஜயகுமார் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பறை இசை குறித்து அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து ஆக்கப்பூர்வமாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் உலகளவில் கொண்டு சேர்க்க வேண்டும் என தமிழக கவர்னர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து லோக்சபாவில் பேசிய பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், இந்தியாவில் ஒரு மாநிலம் சனாதன தர்மத்துக்கு எதிரான மாநிலமாக மாறி வருகிறது. அம்மாநில அமைச்சர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக அறிக்கை வெளியிடுகின்றனர். இந்து பக்தர்கள் கோயில் செல்வதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை உள்ளது. தமிழக அரசை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளதுடன் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்ற உத்தரவை வேண்டுமென்றே அதிகாரிகள் புறக்கணிக்கின்றனர் என தெரிவித்துள்ளது. இந்துக்கள் மீது தடியடி நடத்தப்படுகிறது. இந்துக்களை இவ்வாறு தடுப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் விளக்கு ஏற்ற உத்தரவிட்டதற்காக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்துக்கு எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணி நோட்டீஸ் அளித்துள்ள நிலையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவு தெரிவித்து உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் உட்பட ஐம்பத்தி ஆறு நீதிபதிகள் கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளனர்.
அமைச்சர் கே என் நேருவின் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றுள்ளதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆனா இன்னைக்கு நாம் பேசுவது தொடர்ந்து இன்னைக்கு நான் ஒரே கேள்வி தான் அண்ணன் கிட்ட கேட்கிறேன். கே என் நேரு அவர்களை பற்றி மூன்று கேள்விகள். இது நாங்க ரிலீஸ் பண்ணலன்னா இடி சொன்னதை நான் சொல்றேன். ஒரு அடிப்படை எஃப்ஐஆர் கூட போட முடியாத ஒரு சமுதாயமாக மாறி இருக்கும். எஃப்ஐஆர் போட்டுட்டு கே என் நேரு இன்னசென்ட்னு சொல்லிட்டு அது வேறங்கண்ணா. கே என் நேரு அவர்கள் எஃப்ஐஆர் போட்டாங்க பாருங்க, நான் இன்னசென்ட், நான் கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்றேன், அந்த கருத்தை நான் ஏற்கிறேன், கோர்ட்ல பாத்துக்கலாம், இன்வெஸ்டிகேஷன்ல பாத்துக்கலாம். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் காவல்துறைக்கு ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கே நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் உண்மையாலுமே இங்க இறையாண்மை இருக்கா? உண்மையாலுமே மக்களாட்சி நடக்குதா? உண்மையாலுமே அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் அந்த ஆட்சி நடக்குதாங்கிற கேள்வி எல்லோரும் வைக்கிறாங்க. இன்னைக்கு மூன்றாவதா இன்னைக்கு அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய குழப்பத்தை அவங்களுக்கு அனுப்புறேன். நான் முடிச்சோன்னே நீங்க பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படி இப்படி உங்களால ஒரு லிஸ்ட்டை தயார் பண்ண முடியும்? எல்லாத்துலயும் வெளிப்படையா ஊழல், பார்த்தாலே ஊழல்னு தெரியுது. அதை நீங்க தைரியமா வேற பண்றீங்களா, யாரும் கேட்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தங்கிறத என்னுடைய கேள்வி.
தமிழகத்தில் கண்டறியப்பட்ட யானை வழித்தடங்களை பிப்ரவரி மாதத்திற்குள் அறிவிக்காவிட்டால் நீதிமன்றமே அறிவிக்கும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வலியுறுத்தி உள்ளூர் மக்கள் இன்று நீதிமன்ற நிபந்தனைகள் படி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உச்ச நீதிமன்றத்தில் நேற்று நடந்த ஒரு வழக்கு விசாரணையின் போது தலைமை நீதிபதி சூரியகாந்த் கூறுகையில், நீதிமன்றத்தில் சில நேரங்களில் எதிர்பாராத சூழ்நிலைகள் உருவாகும். நாங்கள் சில கருத்துக்களை தெரிவிக்கிறோம். நீதிபதி ஒரு கருத்தை கூறிய உடனேயே அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. ஆனால் நான் அச்சுறுத்தலுக்கு அடிபணிய மாட்டேன். என்னிடம் அது நடக்காது என நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். நேற்று டில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ரூபாய் பதினோராயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடி ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. மேலும் இரண்டு கட்டங்களாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க உள்ளதாகவும், முதல் கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலும், இரண்டாம் கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரியிலும் நடைபெறும் என அவர் கூறினார்.
कई बड़े स्टेप्स लिए हैं। उसी कड़ी में आज एक बहुत बड़ा सेफ्टी नेट का एम एस पी कोपरा के लिए अप्रूव हुई है। तो इन तीनों फैसलों के बारे में आपको मैं डिटेल में जानकारी दूंगा। साथियों, आप सब जानते हैं कि सेंसस देश के लिए एक बहुत इम्पोर्टेंट एक्सरसाइज है, जिसके माध्यम से देश के बारे में, देश की जनसंख्या के बारे में हर एक जानकारी जो चाहिए होती है वो इस इसके माध्यम से मिलती है। पिछला सेंसस हुआ था दो हज़ार ग्यारह में, दो हज़ार इक्कीस में कोविड का पीरियड था, इसके कारण हो नहीं पाया और अब अगला दो
வீர சாவர்கருக்கு உரிய அங்கீகாரம் ஒருபோதும் கிடைக்கவில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார்.
इस मूर्ति को पुष्प करने के लिए मैं सभी को आमंत्रित करती हूँ। स्वातंत्र्यवीर विनायक दामोदर सावरकर जी, इनकी मूर्ति पर पुष्पांजलि।
தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கு இடையேயான மோதலில் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரியா விஹார் கோயில் சேதம் அடைந்ததற்கு இந்தியா கவலை தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்க நாற்பது நிமிடங்கள் காக்க வைக்கப்பட்ட பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் இது குறித்து வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது.